பசுமை விவசாயம் சேனல் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மதுரை தான் வந்திருக்கோம். இங்க மதுராந்தகத்துல மனோகர் ஐயா அவரோட நிலத்தை தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர்ல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஏழு ஏக்கர்ல வந்து கலப்பு பணியம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஒரே பயிரா பண்ணா நஷ்டம் ஆயிடும்ன்ற ஒரு காரணத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, பல பயிர்களை நட்டிருக்காரு. அதாவது டிம்பர் ரோட்டு நட்டிருக்காரு, காய்கறிங்க, பழங்க அப்படின்ட்டு வித்தியாசமா பண்ணிருக்காரு. வந்து ஏழு ஏக்கர்ல வந்து நஷ்டம் எந்த காரணத்துக்கும் நஷ்டம் அடையக்கூடாது, செலவை கம்மி பண்ணுன்றதுக்காக வந்து பல பயிர்கள் வந்து சாகுபடி பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம அவர்கிட்ட மேட்டுப்பாத்து முறையில் பண்ணியிருக்காரு.
மேட்டுப்பாத்தி, அதே மாதிரி மேட்டுப்பாத்தி எல்லாமே.
ஆஹ் இன்னைக்கு அவரோட இன்னைக்கு இந்த வீடியோல அவரை தான் நம்ம கேள்வி கேட்க போறோம். அவர் எதுக்காக பல பயிர்கள் பண்ணாரு, பல பயிர்களை பண்ணா வருமானம் எடுக்க முடியாது, பல கேள்வி கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். பேர் என் பேர் சந்திரகாசன், மனோகரன் சந்திரகாசன்.
ஐயா உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
நான் நூற்றி எழுபத்தி மூணு இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ஆ
காலேஜ் படிக்க போனதால் சென்னைக்கு போனேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டேன். எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் இங்கே வந்து இங்கே விவசாயம் பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி வேலை கிடச்சிது, அதால் சென்னைக்கு போயிட்டேன். முப்பத்தோரு வருஷம் வேலை செய்தேன். எக்ஸ்போர்ட்டில் இருந்தேன். ஓ அதுவும் அக்ரி ப்ராடக்ட்ஸில் குவாலிட்டி மேனேஜராக வேலை செய்தேன்.
ம்
அதுக்கு முடிஞ்ச உடனே சன் வந்து ஃபாரின் போனார்.
ம் ம்
அவர் போனதால் எதுக்கு நீங்கள் ஊரெல்லாம் சுற்றுறீங்க, அதை விட்டு நம்ம நிலத்தை போய் பாருங்க அப்படின்னாரு.
ஆ ஆ
அதுக்கு வந்த உடனே இங்கே வந்த பிறகு நான் இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்தேன். அதுலேருந்து நான் நிறைய பண்ணைகள் போய் பார்த்தேன். ஒரு முப்பது நாற்பது பண்ணைக்கு பண்ணி பார்த்துருப்பேன். அதில் பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒரே மாதிரி ப பண்ணை பயிரிடும்போது அவங்களுக்கு நிறைய நஷ்டங்களை மார்க்கெட்டிங் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. அதை விட பல பயிர்களாக இருந்தால் மார்க்கெட்டிங் ஈஸியாக இருக்கும், நமக்கு இப்போ நஷ்டத்தை தவிர்க்கலான்ற மாதிரி வச்சேன். அதில் என்னுடைய நிலம் வந்து மழை காலத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதம் மூணு மாதம் தண்ணி நிற்கும். அதுக்கோசமே மேட்டுப்பாத்தி அமைச்சு முதல்லேருந்தே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேட்டுப்பாத்தி அமைச்சு எல்லா செடியும் நட்டுருக்கேன் நான்.
அப்படியா? சரி, இதில் என்னென்ன மாதிரி ந- என்னென்ன செடிகள் மரங்கள் நட்டிருக்கீங்கன்னு சொல்ல முடியுங்களா?
அதான் கண்டிப்பாக சொல்லுவேன். மேஜர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது தென்னை வச்சுருக்கேன்.
ம்
இடைப்பட்ட வாழை வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது பலா வச்சுருக்கேன்.
ஆ
மரங்கள் வந்து தேக்கு மரம் வந்து கிட்ட பவுண்ட்ரி சுற்றி வந்து ஐநூறு தேக்கு மரம் வச்சுருக்கேன்.
ஆ
மகோகனி வச்சுருக்கேன். மகோகனி முந்நூறு மரம் இருக்குது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டில் வந்து வண்டலூர் ஜூலேருந்து எனக்கு ஃபாரின் ஆஃப்ரிக்கன் மகோகனின்னு சொல்லிட்டு நட்டுருக்காங்க. அவங்களே வந்து இங்கே ஒரு முந்நூற்றி முப்பது கன்று நட்டாங்க. அவங்களே வந்து எனக்கு நிலத்தை செலக்ட் பண்ணி செங்கல்பட்டு மாவட்டத்தில் எந்த நிலத்தை செலக்ட் பண்ணாங்க, அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ம் ம்
அஞ்சு வருஷமாக எடுத்து அவங்க நட்டு கொடுத்தோம். அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி எல்லா எனக்கு எங்கெங்கே ஓரம் கிடைக்க போகும்போது எல்லா செடியாக தந்துப்பேன். மிளகு வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது மிளகு வச்சுருக்கேன். எலுமிச்சை வச்சுருக்கேன். ட்ராகன் வந்து இந்த வருஷம் போட்டிருக்கேன். நானூற்றி முப்பத்தஞ்சு கன்று ட்ராகன் போட்டிருக்கேன்.
ம் ம்
அதுவும் அது மட்டும்தான் ஊ தனி பயிராக நட்டுருக்கேன் நான். இதெல்லாம் வந்து ஊடு பயிர் எல்லாமே கலப்பு பயிராக தான் போயிட்டுருக்கேன். அதுலேயும் வந்து கத்திரியும் மிளகாய் நட்டிருக்கேன் நான்.
ம் ம்
அது எப்படி வருது பார்க்கணும் அப்படின்ட்டு.
அப்போ உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாமே பண்ணிட்டு இருக்கி தான் இருக்கீங்க.
ஆமாம் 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 வந்துட்டு
உங்கள் வீட்டுக்கு தேவையான உங்கள் சந்ததிக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
பண்ணிட்டுருக்கேன். ஆமாம் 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 கண்டிப்பாக.
சரி, இவ்வளோ பயிர்களை எப்படி உங்களால் பராமரிக்க முடியுது? இல்லை பூச்சி நோய் தாக்கத்தெல்லாம் எதுவும் வர்றது இல்லையா?
ஏ வர்றதில்லை, இது வரல வர்றது.
எப்படி ஏன் வரது இல்லைங்க? ஏன்னா ஒரு பயிர் நட்டாலே வருதுன்றாங்க, இவ்வளோ பயிர் பண்ணிருக்கு வரலன்றீங்களே.
அதான் ஒன்று டு ஒன்று இருக்கிறதுனால அதே மாதிரி இந்த தோட்டத்தில் வந்து பூச்செடிகள்லாம் நிறைய வச்சுருப்பேன். கலருக்கு நிறைய இருக்குது.
ஆமா, ஒரு பூச்செடிங்க நிறைய இருக்கு. ஆ ஆ, ஆ.
அந்த பூச்செடிகள்லாம் வந்து பூக்கள்லாம் வந்து நல்ல நன்மை செய்ய பூக்கள்லாம் நிறைய பூச்சிகள்லாம் வரும். ஸோ அதால் வந்து நம்மளுக்கு பா பாதிப்பு இல்லாதே போயிடும்.
ஓ, அதான் பூச்சி நோய் தாக்குதல்.
நோய்கள் இருக்காது, வர்றது கிடையாது.
எந்த பூச்சி நோய் தாக்குதலாம் வந்ததே இல்லையா?
இதுவரை அனுப்பிச்சது கிடையாது. நான் ஏழு வருஷமாக பயிரிட ஆரம்பித்தேன், இதுவரை எதுவும் அனுப்பிச்சது கிடையாது.
மேபி அது பூச்சி
வந்துரு வர மாதிரி தெரிஞ்சுன்னா கற்பூர கரைசல் அடிப்பேன், இல்லைன்னா வேப்ப எண்ணெய் அடிப்பேன்.
ஸ்ப்ரே பண்ணி கற்பூரம் இருக்கு இல்லைங்களே, அதை கட்டியில் வந்து ஒரு நாள் ஊற வச்சுட்டேன் தண்ணியில் போட்டு அதை வாஷ் பண்ணிட்டோம்னா தண்ணி ஆகிடும்.
அதுதான் அந்த கற்பூர கரைசல் எனக்கு புரியல. கற்பூர கரைசல். ஆமாங்க. ஆ ஆ
அதுக்கப்புறம் தண்ணியை ஆட் பண்ணி கூட பதினஞ்சு லிட்டர் the can இருக்குது ஸ்ப்ரேயரு, அதில் ஒரு லிட்டரு அந்த தண்ணியை ஊற்றி அடிச்சு சொல்லுவேன்.
ஆ ஆ ம் ம்.
அவ்வளோதான்.
அது நல்லா கேட்குதுங்களா?
நல்லா நல்லா கேட்குது, நல்லா கேட்குது.
இது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது கற்பூர கரைசல்?
நாங்கள் நாங்கள் அந்த பண்ணைக்கு மீட்டிங்லாம் நாங்கள் எப்போ அடிக்கடி மீட்டிங்லாம் போவோங்க.
ம் ம் ம்.
அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற மீட்டிங்கில் ஓரளவுக்கு ஏன்னா வந்து சனி ஞாயிறு திங்கள் டு வெள்ளிக்கிழமை எங்கள் பேரன் கூட வீட்டில் சென்னையில் இருக்கணும். மீதி நாள் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன்.
ஆஹா ஆ ஆ ம்
ஸோ அதால் அந்த அந்த ரெண்டு நாள் எந்த மீட்டிங் நடந்தாலும் போயிட்டு வருவேன். ஈவன் கோயம்புத்தூர் வரல அக்ரி அக்ரிடெக்கும் போயிட்டு வந்துடுவேன் போயிட்டு வந்துடுவேன்.
ம் ம்.
வருஷம் வருஷம் நாங்கள் குரூப்பாக போவோம், ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம். நாங்கள் எல்லாருமே பண்ண காரில் போயிட்டு பார்த்துட்டு வருவோம்.
ஆ ஆ
ஒவ்வொரு பண்ணைக்கு விசிட் பண்ணோம், அதில் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்குதா நமக்கு அப்படின்னு. நான் அங்கே வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதால சோலையப்பன் சொல்லிட்டு செங்கல்பட்டில் இருக்கார். அவர் மூலியத்தில் எங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க.
ம் ம்
அதில் ஜெயிச்சு அறிவியல் ஜெயிச்சு டிடி சுப்பு, அதுக்கப்புறம் மரத்தில் வந்து தெய்வசிகாமணின்னு திருக்கழுக்குன்றத்தில் இருக்கார்.
ம் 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 ம்
அவருடைய பிரதரில் வந்து இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் வச்சுருக்கார் தோட்டம் கோவத்தூரில்.
ம் ம்
அவர் கூட போயிட்டு வருவோம். அவர் கூட தொடர்பால் எங்களுக்கு வந்து இஸ்மாயில்னு சொல்லிட்டு மண்புழு மன்னார்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம் ம். கேள்விப்பட்டிருக்கேங்க.
இஸ்மாயில் சொல்லிட்டு அவர் வந்து எங்களுக்கு கூட ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பேசுவார் எப்பவுமே.
சரி. ம் ம்
அதை மாதிரி பேசிட்டுவார். தம்பி வாங்க அப்படின்னு தோல் தோள் மேலே கை போட்டு பேசுவார். அவர் சொல்லுவார், நீங்கள் தான் விஞ்ஞானி, நீங்கள் என்ன நினைக்கிறோ அதை செய்யுங்க, அது சக்ஸஸ். நாங்கள் சொல்லுவோம், நிறைய பேர் சொல்லுவோம். அது மாதிரி இது பண்ணி உங்கள் நிலத்துக்கு எதுன்றது எனக்கு தெரியாது, ஜென்ரலாக நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு.
ம் ம்.
அவருடைய அறிவுரை பிரகாரம் நான் நிறைய பண்ணிகிட்ருக்கேங்க.
சரி, இப்போ இவ்வளோ விஷயங்கள் பண்ணுங்க, இதெல்லாம் உங்களுக்கு வருமானம் எதாவது வருதுங்களா அதுல இருந்து?
இருக்குது. நான் இல்லை ஜலவு ஜாஸ்தின்னா எனக்கு ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும்.
இல்லை செலவு தான் ஜாஸ்தி இருக்குங்களா?
இப்போ இளநீர் வந்து நான் ஒரு காசு கொடுத்து வாங்கலை சார். ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ஒரு வரும்போது காரில் வருவேன், அதுக்கு முன்னே பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன்.
ஆ, காசு கொடுத்துவாங்க. ஆ
இப்போ அறுபத்தி ஏழு வயசு அறுபத்தெட்டு நடக்குது. ஸோ அதால் பஸ்ஸில் போகக்கூடாதுன்னு சன்னுடைய ஆணைக்கு இருக்க நான் வந்து இது பண்ணுறேன்.
ம் ம்
அதில் வந்து போகும்போது முப்பது நாற்பது இளநீர் எடுத்து போவேன். வீட்டில் டெய்லி க வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் இளநீர் குடிப்பாங்க.
ம்.
அதனால் அது அதேமாதிரி என்னுடைய தோட்டத்துக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதே மாதிரி எடுத்து போய்டுவேன்.
எல்லாமே எடுத்துட்டு போய்.
இங்கேருந்தே வந்துடும். வாழைக்காய், வாழைப்பழம் அந்த மாதிரி எடுத்து போயிடுவேன். எனக்கு காசு கொடுத்து வாங்க மாட்டேன்.
ம்
அதே மாதிரி வரும்போது முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை ரெண்டு கீரை ரெண்டு எடுத்து போவேன் வீட்டுக்கு.
ம் ம் ம். இது
அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கொடுப்பேன் எடுத்து போயிட்டு.
ம்.
பால் மரம் எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் மறுநாள். அதே மாதிரி இந்த ஒரு ஹேபிட் ஒன்று.
சரி சரி
இப்போ அதே மாதிரி என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் கேட்டாருன்னா முருங்கைக்கீரையோ இல்லை அவத்திக்கீரை கேட்டாருன்னா போகும்போதே கொடுத்துட்டு போயிடுவேன். சென்னைக்கு போகும்போதே கொடுத்துட்டு போயிடுவேன்.
சரி, இது உங்களுக்கு இப்போ கமர்ஷியலா அப்படின்னும் போது வியாபார ரீதியா உங்களுக்கு வருமானம்னா என்ன மாதிரி பின்கார்க்கு வருமானத்துக்கு நட்டுருக்கீங்க?
ஆமாம், அது இல்லாத இப்போ இந்த முள்சித்தா வந்து பழம் இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து பழ பழ ப ப பழுக்குது.
ம்
அது முள்சித்தா வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தால் ஐநூறுரூபாயும், ஒரு கிலோ கீழே இருந்தால் முந்நூற்றம்பது ரூபாய், அது மாதிரி இருக்க ஒரு பத்து கஸ்டமர் இருக்காங்க. போன வருஷம் இருபது காய் காய்ச்சிது. அதோடைய இலையும் ஒரு பத்து கஸ்டமர் இருக்காங்க சென்னையில் சென்னையில் மதுரையில எல்லாம்.
ம்
மதுரைக்கு மட்டும் கொரியரில் அனுப்புவேன். மீதிக்கெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு டன்சோவில் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க வீட்டில்.
ம் ம்
இந்த பழத்தில் சாப்பிட்டோன்னா சில இதெல்லாம் விதைகளை போட்டு வீட்டிலேயே நான் நர்சரி மாதிரி சின்னதாக வச்சுருக்கேன். அதை விதையை போட்டு கன்று வச்சு போய் அவங்க கேட்டாங்கன்னா கொடுப்பேன்.
ம் ம்
எழுபதுலேருந்து எண்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருவேன் கன்று.
ம்
அதில் ம இதுவும் பதிமுகம் கண்ணு அப்படி தான் போட்டு குடிச்சிருக்கேன்.
சரி, இப்போ இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறதா உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஹெல்த்தியாக இருக்கேன், டாக்டர்கிட்ட போகாத இருக்கிறேன்.
ம் ம் ஆஹா. அதுவே பெரிய வரம் தான் அப்படின்றீங்களா?
மெயினாக அதே பெரிய வரம் தான். மற்றவங்களாம் இது இருக்குது அது இதுன்னு சொல்லி சர்க்கரை நோயின்றா இது வரலும் எதுவும் கிடையாது. நான் எப்போவுமே ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாச்சு சர்க்கரையை போட்டு சாப்பிட மாட்டேன், பாயசம் சாப்பிட மாட்டேன்.
அப்படிங்களா?
ஆமாம், சாப்பிட இவெல்லாம் சர்க்கரை பாயசம் எதுவும் குடிக்கவே மாட்டேன்.
வெள்ளை வெள்ளை
எங்கள் மதர் இறந்த நாள்லேருந்து ச பாயசம் அவங்க நிறைய விரும்பி குடிப்பாங்க.
ஆ ஆ
அதால் அந்த ச பாயசத்தை குடிக்கிறதை அவாய்ட் பண்ணிட்டேன்.
அப்படிங்களா?
அவங்களுக்கோசமே நினைவாக இருக்கணும் அப்படின்றதுக்கோசமாக இருந்துட்டேன்.
ம் ம்
அதே மாதிரி சர்க்கரை இப்போ கூட யாரும் இப்போ டீ சாப்பிட்டேன் இல்லைங்களா, அவங்க டீயில் சர்க்கரையை போட மாட்டாங்க.
ம் ம் ம்.
நான் வந்தேனாவே சர்க்கரை இல்லாத காஃபி டீயே தான் கொடுப்பாங்க. இது மாதிரி
சரி சரி. இப்போ ஒரு விவசாயி இந்த மாதிரி வந்து ஒரு ஏக்கர் அதான் இந்த மாதிரி பல பயிர்கள் பண்ணலாமா? பண்ணால் அதுலேருந்து பண்ணணுன்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக லாபம் பண்ணுறோம், பண்ணணும்.
பண்ணனா என்ன மாதிரி விஷயங்கள் அவருக்கு நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதான் வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அவங்க கிடச்சி வெளியே போயிட்டு மார்க்கெட் வாங்கணும்னு அவசியமே
எடுத்துக்கலாம். அதுக்கு எவ்வளோ சென்ட் இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க?
இல்லை. முப்பது சென்ட்லேருந்து ஐம்பது சென்ட்டுக்குள்ளே இருந்தால் போதும், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் தாராளமாக எடுத்துக்கலாம்.
வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். ம் ம் ம்
இப்போ வசதிகள் வந்து தண்ணி பாய உடனே ஃபோன்லேயே கண்ட்ரோல் வந்துடுது. அந்த ஐம்பது சென்ட்டுக்கு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு தண்ணி எப்போ போய வைக்கணும், எப்போ தேவைன்னா அது ட்ரிப் லைனில் போடலாம், எப்படி போடலாம், அதெல்லாம் நிறைய அட்வான்ஸ் வந்துச்சுங்க.
ம்
அது இல்லை, நான் இன்னும் பண்ணலைங்க.
உங்கள் தண்ணி அப்படி தான் பாய்ச்சிட்டு இருக்கீங்களா?
அது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு, அதெல்லாம் பண்ணலை, பண்ண போகிறேன்.
இப்போ இப்போ நீங்கள் இவ்வளோ பயிர் பண்ணுறீங்க, தண்ணி எதுனா ஜா அதிகமாக செலவாகிறது எதுனா?
இல்லை சார், இல்லை, கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான் செலவாகுது, கம்மியாக தான் இருக்குது.
அது மாதிரி. ம் ம் அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பயிராக பண்ணாமல் பல பயிர்களாக பண்ணிட்டா வந்து நான் நம்மளுக்கு தேவையான பொருட்களே எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் மீதி வர்றதை வந்து விற்பனை பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்க எடுத்துக்கலாம் மெயினாக ஆமாம் பண்ணிக்கலாம். ஆமாம்,
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. என்னென்ன பயிர்கள் வச்சுட்டீங்க, அது எனக்கு மட்டும் இல்லாமல் சந்ததிக்கும் சேர்த்து தான் வந்து நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன்.
சேர்த்து ஆமாம், கண்டிப்பாக
நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.